ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழ் சினிமா ரசிகர்களின் ட்ரீம் கேர்ளாக வலம் வந்தவர் தான் sridevi. தமிழில் மூன்று முடிச்சு படத்தில் தொடங்கியது ஸ்ரீதேவியின் திரைப்பயணம். முதல் படத்திலேயே ரஜினி, கமல் என இரு முன்னணி நடிகர்களுடன் நடித்தார் sridevi. பாரதி ராஜா இயக்கிய பதினாறு வயது நிலை திரைப்படத்தில் அவர் நடித்த மயிலு கதாபாத்திரம் இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக கோலிவுட்டில் ஹிட் படங்களில் நடித்து வந்த ஸ்ரீதேவிக்கு தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் என பிற மொழி படங்களிலும் நடிக்க வாய்ப்புகள் வரிசை கட்டி வந்தன. இதனால் அந்த காலகட்டத்திலேயே பேன் இண்டியா நடிகையாக கொடிகட்டி பறந்தார் sridevi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்திய சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்து வந்த sridevi கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தயாரிப்பாளர் போனி கபூரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு ஜான்வி, குஷி என இரு மகள்கள் உண்டு. போனி கபூர் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர். அவருக்கு இரண்டாம் தாரமாக sridevi வாக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் போனி கபூருக்கு முன்னரே sridevi பிரபல நடிகர் ஒருவரை ரகசியமாக திருமணம் செய்து கொண்டாராம். அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, பாலிவுட்டில் சாக்லேட் பாயாக இருந்து வரும் மிதுன் சக்கரவர்த்தி தானாம். இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ரகசியமாக காதலித்து வந்தனர். ஆனால் அவர்கள் அதை வெளிக்காட்டியதே இல்லை. ஏனெனில் மிதுன் சக்கரவர்த்தி ஏற்கனவே திருமணமானவர். அவருக்கு யோகிதா என்கிற மனைவியும் இருந்து வந்தார். மனைவி இருக்கும் பொழுதே ஸ்ரீதேவியுடன் ரகசிய உறவில் இருந்த மிதுன் சக்கரவர்த்தி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீதேவியை கமுகமாக திருமணம் செய்து கொண்டாராம். இதை பற்றி அறிந்த யோகிதா அந்த சமயத்தில் தற்கொலைக்கு முயன்றாராம். ஆனால் ஒருமுறை பத்திரிகையாளர் சந்திப்பில் இது குறித்த கேள்விக்கு பதிலளித்த யோகிதா, அவர்களுக்கு இடையே திருமணம் நடந்ததா என்பது எனக்கு தெரியாது, ஒருவேளை நடந்திருந்தால் தற்பொழுது அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் நான் இருக்கிறேன் என கூறினார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.